பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரவுண்ட்ஸ் வந்தோம். தீபாவளி எப்படி இருக்குன்னு செலிப்ரேஷன்லாம் பார்க்க. ஒரே பயங்கரமாக போயிட்டு இருக்கு செலிப்ரேஷன்லாம். என் கூட வந்து இப்போ யார் இருக்கான்னா, என் கூட இணைப்பில் எடுத்துருக்கிற வந்து ஐசக்கனி.
ஐசக்கு.
என்னடா இதில் எப்படி திருதுடா மாஸ்டர்? டேய், ஃப்ரண்ட்ல வேறு பேக்ல இருக்குடா. பாய். இப்போ பார்த்தீங்கன்னா அங்கங்கே வச்சு பறக்க விட்டுன்னு இருக்காங்க எல்லா இடத்துலையும். பாருங்க, உங்களை நான் காட்டுறேன்.
நாங்கள் அப்படியே ஈசிஆர்ல ரவுண்ட் போயிட்டு வரோம்.
எங்கே ப்ரோ போக போறீங்க?
ஈசிஆர் வேணாம், நம்ம பிரசாந்த் வீட்டாண்ட போவோம் போகிற வழியில்.
பிரசாந்த் கிட்டானியா?
ஆமாம்,
இப்போ நாங்கள் வந்து சிஜே பிரசாந்த் அண்ணன் வீட்டுக்கு போயிட்டு இருக்கோம். பாருங்க, பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து பயங்கரமாக வெடிச்சு சதற விட்டுன்னு இருக்காங்க. ஸோ இப்போ பிரசாந்த் வந்து நாங்கள் அன்எக்ஸ்பெக்டடாக மீட் பண்ணியிருக்கோம்.
அவர் தான் வந்து சீக்கிரமாக வர சொன்னார். கடைசி வரைக்கும் இப்போ தான் வராரு. 9 மணிக்கு வராரு. அப்புறமே பட்டாசு வாங்கி எப்படி வைக்கிறதுன்னு தெரில.
டைம் 9 இல்லை, ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா 7:15 தான் ஆகுது.
காட்டுங்க ப்ரோ, 7:15 காட்டுங்க.
சரி, அதிகமாக இருங்க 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 இருங்க.
7:15 காட்டுங்க.
சரி காட்டுங்க. சரி, 7:20.
இவர் எதுக்கு எங்கள் கூட இருக்காரு, யார் இவருன்னு எங்களுக்கு இப்போ வரைக்கும் புரியல.
எங்கே ப்ரோ போயிட்டு வந்தீங்க? தீபாவளி அன்னைக்கு நீங்கள் பட்டாசும் வாங்கலை.
கோயிலுக்கு போயிட்டு வந்தேன்.
குன்றத்தூர் முருகன் கோயிலா?
தனியாக போயிட்டு வந்தேன்.
நான் தம்பி
முருகர் கடவுள் பேரை சொல்லி தப்பிச்சுக்கிட்டீங்க எப்படியோ இன்னைக்கு.
சரி, என்ன பண்ண நெக்ஸ்ட் என்ன பிளான்னு சொல்லுங்க. என்ன பண்ணலாம்?
என்ன
பட்டாசு வாங்கலாமா? என்ன எடுத்துருந்தீங்கன்னா
இல்லைன்னா எங்கள் வீட்டு மாடிக்கு போகலாம். நிறைய பேர் வெடிக்கிறாங்க, அதை பார்த்துட்டு வீட்டுக்கு போயிடலாம்.
நீங்கள் என்ன ப்ரோ சொல்கிறீங்க?
வாங்க ப்ரோ, ஊரை சுற்றி பார்க்கலாம்.
ஊரு கூட சுற்றலாம், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா தான் இருக்கும்.
அவர் போய்
நைட் வைப் செம்மையாக இருக்கும்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லாரும் ஊர் சுற்றி பார்க்கலான்னு முடிவு பண்ணியிருக்காங்க. மற்றவங்க
ஆமாம், நைட் வைப் செம்மையாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்க்குறோம்.
உங்களுக்கு என்ன ப்ரோ?
பார்ப்போம் வாங்க, எனக்கு எதுனாலும் ஓகே தான்.
நாங்கள் அப்புறம் கட் பண்ண.
இருங்க இருங்க, அப்படியே இருங்க. பிள்ளைங்கெல்லாம் பறக்குறாங்க வண்டியில், அதே பாருங்க. பார்த்தீங்களா சவுண்டு எப்படி இருக்குன்னு பார்த்து. இப்போதைக்கு கொஞ்ச நேரத்துக்கு ஸ்கை வியூவில் காட்டுறேன். ஈஸியாக ரோடு ஸ்கை வியூ எப்படி இருக்குன்னு பாருங்க. ஆனால் பட்டாசு வெடிப்பாங்க, இந்த வாட்டி கொஞ்சம் கம்மியாக தான் வெடிக்கிறாங்க.
நீ மெயின் ரோட்ல போயிட்டு இருக்கடா. அங்க
சரியான வைப்பாக இருக்குது. ஈஸியாக ஒரு ரவுண்டு போயிட்டு இருக்கோம்.
ரொம்ப ஹையாக இருக்குது. எங்ககிட்ட அந்த அளவுக்கு பட்ஜெட் இல்லாதனால நாங்கள் எல்லாரும் வேடிக்கை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு எடுத்திருக்கோம்.
கவலைப்படாதீங்க, அடுத்த வருஷம் நாங்கள் சிறப்பாக பண்ணிடுறோம்.
ஆமாம், அடுத்த வருஷம் நாங்கள் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் அதிகமாகிட்டிங்கன்னா பிரம்மாண்டமாக அடுத்த வாட்டி சரவணா ஸ்டோர்ஸ் மாதிரி இறங்கிடலாம். என்ன இதை சொல்கிறீங்க?
இல்லைங்க, நாங்களே பட்டாசு கடை போட்டுருவோம்.
அடுத்த வருஷம் உங்களுக்காகவே நாங்கள் பட்டாசு கடையில் வேலைக்கு சேர்ந்து ஒரு பட்டாசு டப்பா வந்து சம்பளமாக வாங்கிட்டு வந்து
ஆஸ் யூஷுவல் எப்போதும் போல் சென்னை கொஞ்சம் காலி ஆயிடுச்சு. ஏன்னா எல்லாரும் ஊருக்கு போயிட்டாங்க.
கொஞ்சம் இல்லை, ரொம்ப காலியாக இருக்கு. இங்கே இருப்பவங்க மட்டும் தான் சுற்றிட்டு இருக்காங்க.
திடீர்னு ரொம்ப நாள் கழிச்சு இதில் வர மாதிரி இருக்குது, கொரோனா பார்க்குற மாதிரி இருக்குது. கொரோனா டைமில் எப்படி இருந்துச்சு அந்த மாதிரி ஆயிடுச்சு.
உங்கள் அப்பா கேட்ட காரா இதான்டா.
திரும்பி இதுக்கப்புறம் எப்போ இருக்கும் இதே மாதிரினா பொங்கலுக்கு இருக்கும். பொங்கலுக்கு 3 நாள்.
பொங்கலுக்கு இந்த வருஷம் உங்கள் ஊருக்கு போகலாமா?
யார் ஊருக்கு?
ஓ, பிரசாந்த் ஊருக்கு.
பொங்கலுக்கு இந்த வருஷம் ஊருக்கு போகலாம்.
பிரசாந்த் உங்கள் ஊரில் ஜல்லிக்கட்டு நடக்கும்ல, போகுமா?
எஸ், பண்ணுறோம், போகிறோம். டே
ஹாய், ஊர்லாம் சுற்றிட்டு இப்போ டீ குடிக்கலான்னு வந்திருக்கோம் ரீஃப்ரெஷ் ஆகிறதுக்காக. வாங்க போவோம். இவர் தான் வந்து பிரசாந்துடைய தம்பி, அவரோட ஃப்ரெண்ட்ஸ். ஹாய், சரி போய் ஆர்டர் பண்ணிட்டு வரேன்.
பேசுடா.
ஹாய், இதோட இந்த வீடியோ முடியுது. கண்டென்ட்டே இல்லாமல் வீடியோ பண்ணணும்னா இந்த வீடியோ வந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Dc vlogsக்கு. ஐசக் வந்து ஜாம்பி கில் பிஸியாக விளையாடிட்டு இருக்காரு. ஜாம்பிஸ் எல்லாம் கில் பண்ணிட்டு இருக்காரு.
ஆனால் இந்த தீபாவளிக்கு நாங்கள் ஒன்றும் பண்ணல, எப்பவும் போல் வெட்டியாக தான் சுற்றிட்டு வேடிக்கை போட்ட பார்த்துட்டோம். பட்டாசும் வெடிக்கல. நெக்ஸ்ட் இயர் நாங்கள் எதனா பண்ண ட்ரை பண்ணுறோம். பாய்.
பாய். வீடியோ பின்னாடி இருக்கிற வந்து டிஜே பிரசாந்த், அவருக்கும் வந்து ப்ரொடியூசர் thanks கொடுத்துருங்க. பாய்.